Hi friends, welcome to Kolkata Tamizhachi. சரியான குளிர். காலையில் வந்து டைம் என்ன ஆகுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 8:45 ஆகுது. 8:45க்கு சூரியனே இன்னும் வெளியில் வரல. பட் வெஸ்ட் பெங்காலில் தான் ஃபஸ்ட்டு சூரியன் தெரியும். தெரியுமா என்னென்னு எனக்கு தெரில. பட் ஆனால் நாங்கள் இங்கே இருக்கும்போது சம்மர் டைமில் காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் சும்மா பளிச்சுன்னு இருக்கும். பட் இந்த வின்டர் டைம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. இந்த காலையில் 8:45 மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஜனவரி 12. அப்போது இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள் குளிர். இதுதான் உச்சம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கொஞ்ச நாளைக்கு குளிராக இருந்து பிப்ரவரி 20 அந்த மாதிரி டைமில் தான் கொஞ்சம் குறைஞ்சிட்டே போய் மார்ச்சில் சம்மர் வந்துடும். மார்ச்லாம் வந்து சம்மர் கூட வராது, பட் ஃபேன்லாம் போட தேவையில்ல, அந்த மாதிரி இருக்கும். பட் ரொம்ப குளிராது, ஓகேவாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எங்கள் மாடியில் துணி காய போட வந்தேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கிழக்கு, இந்த பக்கம் தான் எங்களுக்கு சூரியன் உதிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் சுற்றி பார்க்க. குளிர் அவ்வளோ கொடுமையாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பனிமூட்டம் தான், அந்த மாதிரி இருக்குது. நான் துணியெலாம் காய போட்டுட்டேன், இருந்தாலும் காயுமா என்னன்னு தெரியல. ஒரு அப்படி இருந்தால் கூட ஒரு 12 மணிக்கு போல் சூரியன் வந்துடும். அந்த டைம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பட் ஆனால் வீட்டிலலாம் ஃபீல் ஆகாது நமக்கு, சூடெல்லாம் தெரியாது. பட் இந்த மாதிரி மொட்டை மாடிக்கு வந்தால் ஓரளவுக்கு அப்படியே சூடை ஃபீல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், டீ விற்கிறவர் போயிட்டுருக்காரு. இங்கே வந்து இந்த கருப்பு டீ இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே லால் சாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது விற்கிறவர். இது வந்து குளம், ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன். இங்கே எல்லா இடத்துலையுமே 2 தெருவுக்கு நடுப்புற ஒரு குளத்தை நம்ம பார்க்கலாம். மீன் வளர்ப்பாங்க. பட் இப்போ யாரும் இங்கே மீன் வளர்க்குறவங்களாம் இல்லாதனால அந்த குளம் பாழடைஞ்சு போயிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் ஸ்வெட்டரோட தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸ்வெட்டர் இல்லாமல் இருக்க முடியாது பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, இதோ இதோ தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் பாக்கு மரம். இங்கே வீட்டுக்கு வீடு பாக்கு மரம். இதோ பாருங்க, இதில் ஆரஞ்சு கலரில் தெரியுது பாருங்க, அது பாக்கு பழம் மாதிரி. அதை உள்ளே உடைச்சா உள்ளே பாக்கு இருக்கும். இது எல்லாமே பாக்கு மரம் தான், எல்லார் வீட்லேயும் இருக்கும். செம்ம குளிராக இருக்குது. எப்படி இருக்கு பாரு, சரியான குளிர். அதனால நான் மறுபடியும் குல்லா எடுத்து போட்டுக்கிட்டேன், அசிங்கமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு. அவ்வளோ குளிருது. இப்போ வெஸ்ட் பெங்காலில் என்ன எப்படி இருக்குது குளிர் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒரு சின்ன அப்டேட் மாதிரி கொடுக்கலான்னு தான் இந்த வீடியோவை எடுத்தேன். காற்று வேறு அடிச்சிட்ருக்கு, அது ஏன்னே தெரியல. பாருங்கள், அப்படியே காற்று அடிச்சிட்டே தான் இருக்குது. அந்த காற்றுல இன்னும் குளிர் அதிகமாக தெரியுது. உங்களுக்கு இந்த மாதிரி வெஸ்ட் பெங்காலை பற்றி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.